25வது நினைவேந்தல் நாளில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பட்ஜெட் என்றது இந்திய தேசத்திற்கான பட்ஜெட் இல்லை. ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கிய நிதிநிலை அறிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கை இரண்டே மாநிலங்களுக்காக போடப்பட்டிருக்கிறது, ஆந்திர பிரதேசம், பீகார். எதற்காக இரண்டு மாநிலங்களுக்கு அவ்வளவு பெரிய தொகையை வாரி வழங்கியிருக்கிறார் நரேந்திர modi யும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்றால், இவருடைய ஆயுட்காலை, ஆட்சியின் அதிகாரத்தை, ஆட்சியின் ஆயுளை நீட்டித்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறார். இல்லை என்றால் அவர்கள் தன்னுடைய ஆதரவை திரும்ப பெறுவார்கள். இந்த உறுதிமையின் ஏற்பாட்டில் இவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவரும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வாசிக்கின்ற மகுடிக்கு படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். 10 முறைக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த நரேந்திர modi அவர்கள் இப்பொழுது ஏன் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்கவில்லை என்ற ஒரு கேள்வி. இரண்டாவது, தமிழ்நாடு, தமிழர் நலன், தமிழ் இலக்கியத்தை பற்றி அடிக்கடி பேசும் நரேந்திர modi யும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் ஏன் இந்த நிதிநிலையில ஒரு வார்த்தை கூட தமிழ்நாட்டை பற்றி உச்சரிக்கவில்லை? தமிழ்நாடு என்றே ஒரு இடத்தில் கூட குறிப்பிடப்படவில்லை. வெள்ள நிவாரண தடுப்புக்காக 15,000 கோடியை யாருக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள்? இந்த ஒதுக்கீடு என்பது சிக்கிம் போன்ற மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களிலும் நீங்கள் ஆளும் மாநிலங்களிலும் bjp ஆளும் மாநிலங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது தென்னிந்தியர்கள். இது எதற்காக? வரலாறு காணாத மழை, 100 ஆண்டு கண்டிராத காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடியில பேரழிவை ஏற்படுத்தியது. ஆனால் இதுவரை ஒரு பைசா கூட தூத்துக்குடியுடைய மக்களுக்கு நிவாரணமாக கொடுக்கவில்லை. இதுதான் பாஜகவுடைய பாசிச ஆட்சி, இதுதான் அவருடைய நிதிநிலை அறிக்கை. ஆகவே இது வெறும் வெற்றுத்தாள். இவர்களுடைய அதிகாரத்தின் ஆயுளை நீடிப்பதற்காக, அமைச்சரவை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்பாட்டில் நடைபெற்ற அறிவிப்பு தான் இந்த நிதிநிலை. இதை நிதிநிலை என்று சொல்ல முடியாது. அதிகாரத்தையும் ஆட்சியும் தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு நிதி அறிவிப்பு.
congress கட்சியில தேர்தல் அறிக்கையில இடம்பெற்ற அம்சங்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறதா ப.
இல்லை இல்லை.
சிதம்பரம் சொல்லியிருக்காரு. நீங்க அப்படி மாற்றி சொல்றீங்களா எப்படி அது?
இல்ல, இது வேற. அது என்னன்னா, இது திட்டங்களை சொல்றான். congress மேனிபெஸ்டோல நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் காப்பி அடிச்சிருக்காங்க. காப்பி எடுத்துட்டு சிலதை அறிவிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் அறிவிக்கல. இப்போ நாங்க என்ன சொல்றோம், ஒரு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டத்தில் அறிவிச்சோம்.
மகாலட்சுமி.
அதை அறிவிச்சாங்களா? 5000 ரூபாய் கொடுக்குறான்றாங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை கிடைச்சு போன. கொஞ்சம் கொஞ்சம் காப்பி அடிச்சிருக்காங்க. Thank you.
இல்ல, ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் இந்த பட்ஜெட்.
மூலம் அவங்க உயர்த்தக்கூடாதுன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
ஏழை மக்களும் நடுத்தர மக்களும் பீகார்லயும் ஆந்திராலையும் தான் இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இல்லையா ஏழை மக்கள்? கர்நாடகாவில் இல்லையா? கேரளாவில் இல்லையா? தென்னிந்தியாவில் இல்லையா? லட்சக்கணக்கான கோடி ரூபாய் எதற்கு பீகார் கொடுக்கணும்? ஏறக்குறைய நேரடியாகவும் மறைமுகமாகவும் 1 லட்சம் 1 லட்சம் கோடியை பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்திருக்காங்க. இது எதை காட்டுது? இது பேர் நிதிநிலை அறிக்கையாது? இதுக்கு பேர் நிதிநிலை அறிக்கை இல்லை. தன்னுடைய ஆட்சியை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிதி ஏற்பாடு.
கிட்டத்தட்ட தமிழக மக்களை வஞ்சிக்க
எந்த காலத்திலையும் பாஜக வாக்களிக்க மாட்டாங்க, எந்த காலத்திலையும் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா பாசிச சக்திகளை தமிழ் மண் ஏற்றுக்கொள்ளாது.